jothida ragasiyangal YouTube channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எல்லாத்துக்கும் தெரியும், அரசாணி காயின்னு சொல்லுவாங்க, இல்லை பூசணிக்காயின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தேன் தெரியும், வாய்ஸ் வாடி போச்சு. காலையில் நாங்கள் ஏழு மணிக்கு எடுத்தது, கிட்டத்தட்ட மணி பன்னிரெண்டு மணி ஆனதுனால வாடி போச்சு, சரிங்களா? எந்த அரசாணி காய் எதுக்கெல்லாம் பயன்படும்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவீங்க. குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க இந்த பூசணிக்காயின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் பூசணிக்காய், சரிங்களா? வெள்ளை பூசணி இருக்கிறதுல மஞ்சள் பூசணி எடுத்து நீங்கள் வியாழக்கிழமை நாள் வியாழக்கிழமை, சரிங்களா, அதை வேக வச்சு இந்த மஞ்சள் பூசணி கூட நெய் சாப்பாடு செஞ்சு, நெய் சாதம் செஞ்சு இந்த மஞ்சள் பூசணியை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மஞ்சள் பூசணியுடைய வேரை எடுத்து வியாழக்கிழமை குளிக்கும்போது உங்கள் குழந்தைங்க குளிக்கிற தண்ணியில் பவுட்ரு பண்ணி கூட நீங்கள் குளிக்கும்போது முகத்துக்கு மட்டும் போட்டு தேய்ச்சி குளிக்க வைக்கலாம். அல்லது இந்த வேரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வியாழக்கிழமை மட்டும் தொடர்ந்து ஒரு மூணு வாரம் வந்து அந்த வேரை குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிக்க வைங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த குழந்தைங்க சொல் பேச்சு கேட்காத குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கும். இது ஒரு அற்புதமான மூலிகை. நார்மலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை இது, சரிங்களா? பயன்படுத்தி பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பதினாலு வகையான ஒரு மூலிகைகளை எடுத்து நம்ம வகுப்பாக வந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி எட்டாம் தேதி இந்த வகுப்பு நடக்குது. அந்த வகுப்புக்கு வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறேன். அந்த வகுப்பில் பதினாலு வகையான தாந்திரிக பரிகாரம் மூலிகையை வச்சு எப்படி பயன்படுத்துறது, அதே போல் இந்த மூலிகையெல்லாம் என்னென்ன மருத்துவ குணம் கொண்டது அப்படிங்கிறத வந்து நிறைய மூலிகைகளை வந்து நம்ம காமிச்சு சொல்ல போகிறோம். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருக்கும். முடிஞ்சால் கலந்துக்குங்க.